ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஹாஃப் கேஜி சிக்கனை வச்சு சூப்பரான சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை வந்துட்டு இடித்து வச்சுருக்கேன். இதுக்கு இடித்து தான் யூஸ் பண்ணுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ப்ளஸ் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இதுக்கு பெப்பர் ஃப்ரை மசாலாவுக்காக இதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் 4 வரமிளகாய் இது கூட வச்சுருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூட ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வச்சுருக்கேன். ப்ளஸ் மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும், ஒரு அத்தன்டிக்கான ரெசிபி. ஸோ எப்படி செய்வோன்றதை பார்ப்போம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எடுத்து வச்சுருக்க முழு மிளகை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். மிளகு ஆட் பண்ணிட்டு அது கொஞ்ச நேரம் அப்படியே அது மேலே ஸ்லோ ஃபயர் ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருள் வந்துட்டு ஆட் பண்ணணும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க முழு மல்லி வந்துட்டு இது கூடவே ஆட் பண்ணிப்போம். அடுத்து இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு துண்டு பட்டையும், மல்லி போடும் போதே சேம் டைமில் அந்த ஒரு துண்டு பட்டையும் இது கூட ஆட் பண்ணிப்போம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகத்தையும் இது கூடவே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கலாம், அதையும் ஆட் பண்ணிப்போம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூனு ஜீரகத்தையும் ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இந்த டைம் வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்க மற்ற 2 இன்க்ரீடியண்ட்டை வந்துட்டு ஆட் பண்ண கிடையாது. அதாவது கல்பாசியும் வரமிளகாயும் ஆட் பண்ண கிடையாது. அது வந்துட்டு கடைசி டைமில் தான் ஆட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு இது ஓரளவுக்கு அப்படியே ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். ஏன் நான் கல்பாசியும் மிளகாயும் லாஸ்ட்டில் ஆட் பண்ண சொன்னால் சீக்கிரம் ரோஸ்ட் ஆயிரும், அது இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ண சொல்கிறது. ஒன்ஸ் இந்த மசாலா உங்களுக்கு வந்துட்டு வறுபடும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு நல்லா நமக்கு ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாயும் கல்பாசியும் வந்துட்டு ஆட் பண்ணிப்போம் இது கூடவே. ஸோ இது கூடவே கல்பாசி வரமிளகாய் ஆட் பண்ணிட்டு இதையும் லைட்டாக வந்துட்டு அந்த மிதமான சூட்லேயே இதுவும் வந்துட்டு அட் the same time நமக்கு வறுபட்டுடும். ஸோ இதை தனியாக ரொம்ப நேரம் வறுபடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இதையும் லைட்டாக ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி இது கூடவே லைட்டாக அப்படியே இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட கலர் வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா நமக்கு வறுபட்டு இருக்குன்னு. ஸோ இப்போ அடுப்பை மட்டும் நம்ம இந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு இதை ஃபஸ்ட்டு பவுடர் ஆக்கிப்போம். ஸோ இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து ஒரு 2-3 கரண்டி அளவுக்கு ஆயில் மட்டும் அது கூட ஆட் பண்ணிப்போம்.
ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க, இடித்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆனியன் வந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா அதை வந்துட்டு சாத்தே பண்ணி குக் பண்ணி எடுத்துப்போம். ஸோ அந்த டைமில் அது வந்துட்டு அதுக்குள்ளே இதெல்லாம் குக் ஆகிற டைம்லேயே நமக்கு எடுத்து வச்சிருக்க மசாலா வந்துட்டு ஆறிடும். போட்ட இன்க்ரீடியன்ட் வந்து எப்படி ரோஸ்ட் ஆச்சு கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி எடுத்து அழுத்தும் போது இந்த மாதிரி உடையும், லைக் தூள் தூளாக போகும். அப்படி இருந்தாலே நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்படி உங்களுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சா தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆனியன் வந்துட்டு சாத்தே ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அடுத்து இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுவும் வந்துட்டு லைக் பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணிப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்துட்டு அது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை சிக்கனை இது கூட ஆட் பண்ணிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மேலே லைட்டாக கோட் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு இதை சாத்தே பண்ணணும். ஏன் இதை நம்ம இப்படி பண்ணுறோன்னா, இப்போ சிக்கனை வந்து நமக்கு அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி வந்துட்டு இதில் குக் பண்ண போகிறது கிடையாது. ஸோ சிக்கன் வந்து வாட்டர் ரிலீஸ் ஆகும். சிக்கனில் இருக்க தண்ணியை வச்சு தான் நம்ம மேக்ஸிமம் இதில் குக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி இதை சிக்கனை போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு தான் எந்த மசாலாவும் போடாமல் குக் பண்ண சொல்கிறது. ஸோ இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம். இதை நல்லா அகைன் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் இதை ஃபஸ்ட்டு குக் பண்ணுவோம். இது நல்லா ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணினா தான் நமக்கு சிக்கன் வந்துட்டு உள்ளே வச்சு குக் ஆகும். எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். நம்ம ஃபஸ்ட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிப்போம். சிக்கன் கூடயே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஈவனாக டர்மரிக் பவுடர் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் குக் பண்ண விடுவோம். எவ்வளோ அது வந்துட்டு சொன்ன மாதிரி சிக்கன் வந்து தண்ணி விடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வந்துட்டு இதுக்கு அந்தளவுக்கு ஆட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த டைமில் ஒரு சிக்கன் வந்து ஒரு 50% கிட்ட குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குது, நம்ம ரோஸ்ட் பண்ணி அந்த மசாலா வந்துட்டு இதை அது கூட ஆட் பண்ணிப்போம்.
ஸோ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஃபுல்லாக இது கூட ஆட் பண்ணிப்போம். என்னடா இவ்வளோ மசாலா இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்துட்டு வேறு எந்த ஒரு மசாலாவும் இது கூட ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இப்போ சில்லி பவுடரோ கொரியாண்டர் பவுடரோ எதுவுமே இது கூட ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த ஒரு மசாலா மட்டும்தான் என்டையர் சிக்கனுக்கும். ஸோ அதனால் நான் சொன்ன குவான்டிட்டியில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இதை வந்துட்டு சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா மீதி இருக்க 30% சிக்கனையும் இது கூடயே நம்ம குக் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி லைட்டாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக அப்படியே சிக்கன் கூட ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நம்ம வந்துட்டு எந்த ஒரு வேறு எக்ஸ்ட்ரா மசாலாவும் இது கூட வந்துட்டு ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால தான் வந்துட்டு நான் சொன்னேன், நான் சொன்ன குவான்டிட்டியை கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு. ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்க சிக்கனையும் வந்துட்டு அப்படியே இது கூடயே நல்லா இது அப்படியே குக் ஆகி அப்படியே கிரேவி கன்சிஸ்டன்சி வர மாதிரி குக் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இடையில உங்களுக்கு தேவைப்பட்ட கருவேப்பிலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே அப்பப்போ இடைக்கு வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைனா வந்துட்டு சிக்கன் வந்துட்டு நமக்கு அடிப்பிடிக்கிறதுக்கான சான்சஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் தண்ணி வந்துட்டு ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் சிக்கன் குக் ஆகிடுச்சான்னு மட்டும் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வேணும்னா மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி குக் பண்ணுங்கள். அதேமாரி இது வந்துட்டு நாட்டுக்கோழியில் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதேமாதிரி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்க. அதனால் முடிஞ்சால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அப்படியே தட்டி விட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி இதில் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இதையே நீங்கள் ஒரு 2 டொமேட்டோவை மட்டும் இது கூட அரைச்சி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராகவும் இருக்கும். இட்லி கூட சாப்பிட்றதுக்கு செம்ம செம்ம காம்பினேஷனு. இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியும், ஆயிலெலாம் பிரிஞ்சு நம்ம விட்ட தண்ணியெல்லாம் வற்றி அதே டைமில் சிக்கனும் நமக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லியில் மட்டும் மேலே தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான பரோட்டா, சப்பாத்தி மற்றும் இட்லி கூட சாப்பிட்ற மாதிரியான சூப்பரான பெப்பர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெசிபி பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.